குட் மார்னிங் எவ்ரி ஒன் எல்லாருக்கும் வணக்கம் நம்ம நம்ம எஸ் எஸ் சி இயர் பாஸ்டியர் கொஸ்டின் பேப்பர் சீரிஸ் பாத்துருக்கோம் நம்ம எஸ் எஸ் சி இயர் பாஸ்டியர் கொஸ்டின் பேப்பர் சீரீஸ்ல நீங்க நிறைய சப்ஜெக்ட்ஸ் வந்து டீச் பண்ணிட்டு இருப்பாங்க நான் உங்களுக்கு இங்கிலீஷ் ஹேண்டில் பண்றேன் எஸ் இந்த சீரீஸ்ல பாத்தோம் அப்படின்னா இங்கிலீஷ் கொஸ்டின் பேப்பர் பாஸ்ட் இயர்ல எஸ் எஸ் சிஜி கேட்டிருக்காங்க இல்லையா சோ அதோட எல்லா கம்பைலேஷனோட நான் ரீட் ஒவ்வொரு நாள் வீடியோலயும் ஒவ்வொரு இயரோட क्वेश्चन பேப்பர் பாப்போம் சோ அதோட எக்ஸ்பிளனேஷன்ஸ் பாத்துறோம் அந்த வரிசையில ஆல்ரெடி நம்ம ஒரு கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் 11th फेब्रुवारी 2019 ஓட ஷிஃப்ட் 1 क्वेश्चन பேப்பர் முடிச்சிருக்கோம் இது நம்மளோட ஷிஃப்ட் 2 क्वेश्चन பேப்பர் சோ ஷிஃப்ட் 2 क्वेश्चन பேப்பர்ல கேள்விகள் எப்படி எல்லாம் கேட்டிருக்காங்க அதுக்கு என்னென்ன பதில் அப்படிங்கறத கொண்டு வரலாம் சோ முதல்ல பாத்தீங்க அப்படினா செலக்ட் தி வேர்ட் which means Select the word, which means same as the group அதாவது இந்த மாதிரி கேள்விகள்ல என்ன பண்ணணும் அப்படின்னா கீழே ஒரு லைன் கொடுத்துருப்பாங்க பொருத்தமான ஒற்றை வார்த்தை எது அப்படின்றத சூஸ் பண்ணணும் பாருங்குலர் ஏரியா ஒரு குறிப்பிட்ட ஏரியால மட்டும் ஒரு நோய் தாக்குது அப்படின்னா அந்த நோயை வந்து என்னன்னு சொல்லுவீங்க அப்படின்னா அது பேரு என் ஏன்னா மீதிக்குலாம் நமக்கு மீனிங் தெரியணும் ஜெனட்டிக்னா என்ன மரபியல் அதாவது அப்பா அம்மாக்கு இருக்கிற நோய் குழந்தைக்கு தொடிச்சுனா அது பேர் வந்து ஜெனெடிக் டிசஸ் இதுவே கண்டேஜஸ்னா தொற்று அப்படின்னா என்னன்னா இப்போ ஒருத்தர் நோய் இருக்குன்னா அவர்கிட்ட நான் போய் அப்ரோச் தான் எனக்கு தொற்றுமே தவிர மற்றபடி எனக்கு நோய் வராது வைரல் அப்படின்னா வைரஸால ஏற்படுற நோயின் அர்த்தம் ஸோ எண்டமிக் அப்படின்னு என்னன்னா ஒரு நோய்னா அந்த ஏரியா ஃபுல்லாக அந்த நோய் இருக்கும் மலேரியா டெங்கு சிக்கன் குனியா ரைட் ப்ரவிலண்ட் என்ன பர்டிகுலர் ஏரியாஸ் நோன்ஸ் எண்டமிக் கிளியர் தென் ஸ்பெல் வர்ட் கேட்குறாங்க கரெக்ட் ஸ்பெல் வர்டு என்ன அப்படின்னா சேஞ்சபிள் அப்படின்னா மாற்றக்கூடிய ரைட் சோ சேஞ்ச் பிளஸ் ஏபிள் எபிலிட்டி இது எல்லாத்தையும் சேர்த்து பாருங்க சேஞ்சுபிள் கிளியரா சோ சேஞ்சபிள் அப்படின்றது மாற்றம் வரக்கூடிய மாற்றக்கூடிய அப்படின்ற ஒரு விஷயம் ரைட் அடுத்து செலக்ட் த வேர்ட் அதே மாதிரி தான் இப்போ அந்த குரூப் ஆஃப் வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க அதுல எது அப்ரோபிரியட் வேர்டு அப்படின்னு கண்டுபிடிங்க த ஒன் Who studies and cares about environment? யார் வந்து என்விரான்மெண்ட் பத்தி படிச்சு ஆராய்ச்சி அதை பத்தி அக்கறை எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அவங்க பேரு ஈகாலஜிஸ்ட் ஓகே எக்கோ ஃப்ரெண்ட்லி அப்படின்னா நீங்க வந்து இதுல இக்கோ அப்படின்னா என்ன அப்படின்னா எஸ் நம்மளை சுத்தி இருக்கு இல்லையா இந்த சுற்றுச்சூழல் அதை பாதுகாக்கிறது தான் ஈகோ ஈகோலியா இருக்கு அப்படின்ற அதுதான் ஈகோலஜிஸ்ட் அப்ப மீதிக்கிற என்ன அர்த்தம் அப்படின்னா ஆர்கியாலஜிஸ்ட் அப்படின்னா பழம் பொருட்கள் எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிக்கிறீங்க இந்த பானை எலும்பு குண்டு இந்த மாதிரி பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்சு அதை வச்சு மனுஷன் எப்படி வாழ்ந்தான்னு சொல்றவங்க ஆன்ரோகாலஜிஸ்ட் அப்படின்னா மனுஷனை தேடுவாங்க மனுஷன் எங்கெல்லாம் வாழ்ந்திருக்க அவன் கால் தடம் அவனோட எலும்புகள் தேடுறவங்க ஆர்கியாலஜிஸ்ட் தென் பயோலஜிஸ்ட் அப்படின்னா உயிரினங்கள் மேல அன்பாக இருக்கிறவங்க சுற்றுச்சூழல் மேல அன்பா இருந்தால் அவங்க வெத் இகாலஜிஸ்ட் கிளியர் தென் செலக்ட் த மோஸ்ட் அப்ரோப்பியட் பிரைம் மினிஸ்டர் வாஸ் ஆஸ் குட் இஸ் டாஷ் சோ பிரைம் மினிஸ்டர்

ரோம்ல நம்ம இருக்கும்போது ரோமன்ஸ் என்ன பண்றங்களோ அதுதான் நம்மளும் பண்ணணும் அதாவது ஊரோடு வாழ் அப்படின்றதுதான் இங்க சொல்றாங்க clear so while in a rome we must do as romans do right அடுத்து select the most appropriate word இந்த இடத்துல மிஸ் ஆகற வார்த்தையை கண்டுபிடிக்கணும் they never dash those who have done wrong அதாவது தப்பு பண்ண யாராங்களோ அவங்க என்ன பண்ண மாட்டாங்க மன்னிக்க மாட்டாங்க சோ தே நெவர் தோஸ் கரெக்ட்டா நமக்கு இதுதான் இங்க விஷயம் சோ இங்கிலீஷை இங்கிலீஷ் பண்ணாம நீங்க தமிழ்ல யோசிச்சு பாருங்க ரைட்டா தோஸ் அடுத்து பாசேஜ் கொடுத்துருவாங்க இந்த பாசேஜ்ல அங்கங்க விடுபட்ட வார்த்தைகளை நம்ம கண்டுபிடிக்கணும்

மேட் அதாவது மனித இனத்தை யார் நேசிச்சாங்களோ அவங்களுக்கு வந்து நல்ல ஆசை வழங்குவாங்க மேல இருக்கிற நம்மளோட மேலோகத்து மக்கள் ஓகே அப்படின்னா வந்து தனிமைப்படுத்தப்பட்டவங்க மணிலேஸ் பணம் இல்லாதவங்க விமன்னா பெண்கள் இவங்களெல்லாம் விரும்பினாவா நமக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் நோ மனித இனத்தை விரும்பினால்தான் நமக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்

பொறாமை பிடிச்சோன்னா சுய நலம் பிடிச்சவனா அந்த கை வச்சாங்கன்னா அந்த தங்கத்தட்டு வெறும் லெட் கரியமா மாறிடும் ஸோ அந்த மாதிரி மாறும்போது தட் டேர்ன் இன் டூ லெட் மதிப்பே இல்லாத ஒரு கரியம் மாதிரி மாறிடும் வெனி ட்ராப் இட் ஆன் அ ஃப்ளோர் அதை மட்டும் அவங்க கீழே போட்டாங்க அப்படின்னா அண்ட் அமேஸ்மெண்ட் இட் பிகம் அ கோல் அவன் கையில வந்து அவன் சுயநலமா இருந்தா அது காரியமா மாறிடும் இது எனக்கு தேவையில்லை அப்படின்னு பொறாமப்பட்டு ஒருத்தர் போட்டானா அது உடனே தங்கமா மாறும் இதுதான் வந்து மேலோகத்துல குறிப்பிடப்பட்டுள்ள நீதி அப்படின்றத சொல்றாங்க புரியுதா சோ இந்த நாலு வார்த்தைல எது கரெக்டான வார்த்தை அப்படின்றத நீங்க தமிழாக்கம் பண்ணி அங்க வந்து பொருத்துங்க தென் செலக்ட் த ஆண்டன் ஆஃப் த வேர்ட் ஹரிசாண்டல் ஹரிசாண்டல்னா என்ன இந்த மாதிரி சோ ஹரிசாண்டல் அப்படின்னா இதுதான் ஹரிசாண்டல் இதுக்கு ஆப்போசிட் என்ன வேர்டிக்கல் ஓகே ஹாரிசோண்டல் அப்படின்னா வந்து நிலப்படுக்க இந்த மாதிரி வெர்டிகல் அப்படின்னா செங்குதானه ஓகே அடுத்து फ्रॉम द गिवन ऑप्शन ஐடென்டிഫൈ தி செக்மெண்ட் இன் தி சென்டென்ஸ் தட் கண்டைங் கிராமடிக்கல் எரர் சோ நான் கொடுத்திருக்கிற என்ன கிராமடிக்கல் எரர் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும் ஓகே டஸ் he லைக் டு கோ ஃபார் சைட் சீயிங் வென் is இஸ் இன் ஹாலிடே இங்க எங்க தப்பு இருக்கு அப்படினா வந்து இங்க தான் தப்பு இருக்கு வென் he இஸ் இன் ஹாலிடே வென் ஹாலிடே ஓகே ஓகே இன் ஹாலிடே அட் ஹாலிடேல இருக்கானோ அப்ப இன் அப்படின்னா உள்ள அப்படின்னா அப்பொழுது சோ அட் அப்படின்னா இங்க இன் அப்படின்றது வரக்கூடாது இந்த இடத்துல அட் இப்போ படிச்சு பாருங்க வரும் லீவ்ல இருக்கும்போது அவன் போறதுக்கு அவனுக்கு விருப்பம் இருக்கா அப்படின்னு வந்து கேக்குறாங்க

இன்னும் இன்னும் சுருக்கமா வந்து அந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கோ இன் நட்சல் அப்படின்னு சுருங்க சுருக்கம் அதுவே விரிவான புரியுதுங்களா இப்படிதான் படிக்கணும் நட்சல் அப்படின்னா சுருக்கம் அப்படின்னு அர்த்தம் அடுத்து செலக்ட் தி மோஸ்ட் அப்ரோபிரியேட் வேர்ட் அப்படிங்க கேட்டிருக்காங்க ஓகே ஐ மேக் फ्रेंड्स டாஷ் ஐ கோ எங்க போனாலும் எனக்கு फ्रेंड्स கிடைச்சுடுவாங்க எங்க போனாலும் நான் फ्रेंड्स வந்து உருவாக்குவேன் சோ வேர் எவர் யூ கோ நாட் வென் எவர் யூ கோ வென் எவர்னா எப்போது அப்படினா டைம்னு அர்த்தம் எவர்னா எப்படி போனாலும் தப்பு நான் எங்க போனாலும் எனக்கு फ्रेंड्स கிடைக்கும் கிளியரா தென்

equally proficient அதாவது equal வரக்குடாது இங்க அட்சத்து equally okay dance and music நாம் எப்படி பேச்தோ அதே அலவுத்து சமமா அவா painting with equally அடுத்து select the antenna of a given word abolish அப்படினா அழித்தல் நாட்தோம் அதுவுட் அண்டினம் என்ன? அதுவுட் அப்பசிட்டேன் அங்கிகரிக்கிறது அப்பம் அஃபிலியேட்டட் காலேஜஸ் படிப்போம் இல்லையா அஃப்ரம் அப்படின்னா வந்து அவங்க கிட்ட இருந்து அங்கீகாரம் கிடைக்கிறது அழிக்கிறது அஃப்ரம்னா அங்கீகாரம் கரெக்ட்டுங்களா அதோட ஆப்போசிட் வேர்ட் அடுத்து the the population of Sri Lanka is less than that of India. இந்த இடத்துல எங்க தப்பு இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க ஸ்ரீலங்கா ஆக்சுவலி வந்து இங்க தப்பு கொஷனே தப்பா இருக்கு ஆர் ஏன்னா ஆப்ஷன்ஸ்ல கொடுத்துருக்காங்க த பாப்புலேஷன் ஆஃப் ஸ்ரீலங்கா ஆர் லெஸ் தேன் தட் ஆஃப் இந்தியா அப்படின்னு கொடுத்துருக்கு ஸோ இங்க என்ன வரணும் ஆன்சர் அப்படின்னா த பாப்புலேஷன் ஆஃப் ஸ்ரீலங்கா இஸ் லெஸ் தென் தட் ஆஃப் ஓகே ஸோ த ஸ்ரீலங்கா ஆர் அப்படின்றது இங்க தப்பு கிளியர் தென் கரெக்ட்லி ஸ்பெல்ட் வேர்ட் கரெக்ட்லி ஸ்பெல்ட் வேர்ட் எதுனா மில்லனியம் மில்லனியம் அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து ஒரு நூறு வருடம் அப்படின்னு அர்த்தம் நூறுன்னு சொல்றது கூட ஆயிரம் வருடம்னு சொல்லலாம் போன நூற்றாண்டுல வாழ்ந்தவங்க போன ஆயிரமாவது நூற்றாண்டுல வாழ்ந்தவங்க அப்படின்னு சொல்லலாம் ஸ்பெல்லிங் எம் ஐ டபுள் எல் இ டபுள் என் ஐ யூஎம் கிளியர் தென் இங்க கொடுத்திருக்க சென்டென்ஸ்ல அங்க இருக்கிற தப்பு என்னன்னு கண்டுபிடிக்கணும் தப்பு இல்லைன்னா நோ இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னு போட்டுடலாம் the football coach urged the dream where give its best to the final match the football coach urged the team to give its best அது அதோட பெஸ்ட் கொடுக்க சொல்லி அவர் கம்பல் பண்ணாரு டூ தான் வரணுமே தவிர வேர் அப்படின்றது அங்க வரக்கூடாது கிளியர் then synonym of the word curative synonym அப்படினா கரெக்ட்டான வார்த்தை curative அப்படிங்கிறதுக்கு அப்ரோபிரியேட்டா ஒரு வார்த்தை என்ன ஹீலிங் கியூர் பண்ணுங்க ஹீல் பண்ணுங்க அவரை சரி பண்ணுங்க நலமாக்குதல் குணமாக்குதல் சோ curativeனா ஹீலிங் அடுத்து இஃப் தேர் இஸ் நோ நீட் சப்ஸ்டிப் டெட் இன் இம்ப்ரூவ்மெண்ட் ஸோ இதில் இருக்கிற கிராமிக்கல் மிஸ்டேக் இருந்தால் சொல்லுங்கள் இல்லைன்னா நோ இம்ப்ரூவ்மெண்ட் அட்னா ஷீ கிவ் மி எவ்ரிதிங் ஐ ஹாஸ் கிட் ஃபார் நான் என்னெல்லாம் கேட்டேனோ அதெல்லாம் எனக்கு கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு ஸோ கிவ் வரக்கூடாது கேம் வரணும் ஷீ கேம் ஸோ ஷி கேவ் மி எவ்ரிதிங் தட் ஐ ஹாஸ் கிட் ஃபார் நான் பட்ட என்னெல்லாம் கேட்டேனோ அது எல்லாத்துக்குமே என்கிட்ட கொடுத்துட்டாள் முடிஞ்சு போச்சு ஃபாஸ்ட் ரைட் தென்

கண்டினியூஸாக இருந்தது பிரசன்ட் பர்ஃபெக்ட்டா ஐ மீன் பிரசென்ட் பர்ஃபெக்ட்டா இருந்ததுனால ஹாஸ் அப்படின்றது யூஸ் பண்ணுவோம் ரைட் ஹாஸ் இன்க்ரீஸ் ஸோ ஹாஸ் ப்ளஸ் வி த்ரீ அப்படின்றது பாஸ்டா இருந்தா ஹேட் ப்ளஸ் வி த்ரீ ஹியர் தென் செலக்ட் ஆப்ஷன் மீன்ஸ் என் கிமென் ஓகே டு கீப் அண்ட் ஐ ஆன் டு கீப் அண்ட் ஐ ஆன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா